பிப்பிலிக்கு பிலாப்பி இங்கிலீஷ் பீரியட் ஒரு குள்ளாடி அப்படின்னு வந்து நான் சொல்லிடுறோம். பார்டர்ல இருக்குது ஒரு முடி, அது இழுத்தா உன் கையில ஒரு தடி. இந்த பையனை வந்து பையனை அந்த மிலிட்டரிக்காரங்க எல்லாமே வந்து பையனை பிடிச்சிட்டு போய் அந்த கிம் ஜாமு. Hi hello friends, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான கதையில வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த கதை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக கொஞ்சம் ஃபன்னியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையை தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேளுங்க. காதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு இல்லை நான் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா கவனிங்க, இல்லை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க, பயங்கரமாக இருக்கும். ஓகே, நம்ம கதையை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கதை எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா சவுத் கொரியால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் இருக்கிறான். அந்த பையன் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிசரியான். அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்த் கிளாஸ் அப்படின்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவன் படிச்சிட்டு இருக்காங்க. அங்க படிச்சிட்டு இருக்கக்குள்ள வந்து பையனா டெய்லி வந்து பையனா ஸ்கூலுக்கு போயிட்டு போயிட்டு வருவான். ஒரு நாள் காலையில வந்து பையனா ஸ்கூலுக்கு போயிட்டு வரான். அன்னைக்கு வந்து பையனா இங்கிலீஷ் பீரியட் வந்து பையனா வருது, ஃபர்ஸ்ட் பீரியட். அப்போ வந்து பையனா ஒரு சார் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, பசங்களுக்குலாம் வந்து பையனா பார்த்து நீங்க ஒரு புதுசா நீங்களே ஒரு போயத்தை கண்டுபிடிச்சி நீங்க வந்து பையனா வந்து படிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வந்து பையனா சொல்றாரு. எல்லாரும் வந்து பையனா சொல்லிட்டு இருக்கக்குள்ள அந்த டைம்ல ஏய் சிசரியான் நீ தான்டா வந்து பையனா ஃபர்ஸ்ட் நாளைக்கு காலைல சொல்லணும், ஒழுங்கா படிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு ஒழுங்கா ரெடி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி வந்து பையனா சொல்றாரு. ஐயோ இந்த சிசரியானுக்கு வந்து பையனா ஒரு பயம், இந்த மாதிரி வந்து பையனா கற்பனை பண்றது, இந்த மாதிரி வந்து பையனா போயம்லாம் அவனுக்கு எழுத வராது. ஏன்னா அவன் வந்து பையனா ரொம்பவே கம்மியா படிப்பான், நூத்துக்கு பத்து மார்க் இருபது மார்க் தான் எடுப்பான். ஐயோ என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லி இதே ஒரு கவனத்திலே அவனுக்கு வந்து பையன் அதே மாதிரி வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போய் வந்து பையனா அவங்க வீட்டில் வந்து பையனா ஒரு சூப் வந்து குயாமா சி அப்படின்னு சொல்லி வந்து பையனா ஒரு சூப் வந்து பையனை வச்சு கொடுக்குறாங்க. அந்த சூப் வந்து பையனா அவன் குடிச்சிட்டு வந்து பையனா நைட்டு படுத்து தூங்கிட்டு என்னடா போயம் சொல்றது என்னடா போயம் சொல்றது அவனுக்கு ஒரே குழப்பம். சரி இது வந்து பையனா அப்படியே தூங்கிடுறான். தூங்கி எழுந்துச்சு காலையில வந்து பையனா ஸ்கூலுக்கு போய் அதே மாதிரி வந்து பையனா சார் வந்து பையனா டே சிசரியா நீ தான் முதல் சொல்லணும் எந்திரி அப்படின்னு வந்து பையனா சொல்லக்குள்ள அந்த போயம் வந்து போயம் வந்து பையனா ஒரு போயம் என்ன சொல்றதுன்னு தெரியாம பிப்பிலிக்கு பிலாப்பி இங்கிலீஷ் பீரியட் ஒரு குள்ளாடி அப்படின்னு வந்து பையனா சொல்லிடுறான். அங்க இருக்கக்கூடிய பசங்க எல்லாரும் வந்து பையனா பார்த்து பயங்கரமா வந்து பையனா சிரிக்கிறாங்க. இந்த சாருக்கு வந்து பையனா பயங்கர கோவமாய் அவர் கையில ஒரு குச்சி வச்சிருப்பாரு. எடுத்து வந்து பையனா ரெண்டு கையிலே வந்து பையனா வச்சாரு. கை வந்து பையனா செவந்துருச்சு. குளடியான் வந்து பையனா போய் அந்த சிசரியான் வந்து பையனா போய் அப்படியே வந்து பையனா அங்க உட்காந்துறான். உட்காந்துட்ட பிறகு வந்து பையனா அவனுக்கு ரொம்ப வந்து என்னடா இது வந்து ஸ்கூல் டெய்லி வந்துக்கிட்டு இந்த போயம் எழுது ஹோம் ஒர்க் எழுது என்னடா வாழ்க்கை அப்படி அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து ஒரு மைண்டில் வந்து பையனா வருது. அப்போ வந்து நினைக்கிறான் நம்மளுக்கு ஒரு சூப்பர் பவர் இருந்தால் இங்கிருந்து நம்ம தப்பிச்சு ஓடிடலாம், இந்த உலகத்தையே மாத்திரலாமே அப்படின்னு சொல்லி வந்து பையனா அவனுக்கு ஒரு யோசனை வருது. அப்படியே வந்து பையனா நடந்து அவனுக்கு வந்து பையனா வீட்டுக்கு வந்து பையனா போயிடறான். போயிட்டு வந்து பையனா கொஞ்சம் நாட்கள் வந்து பையனா போகுது. அவனுக்கு அன்னைக்கு ஒரு நாள் வந்து பையனா ஒரு கனவு வந்து பையனா வருது. என்ன கனவு அப்படின்னு சொன்னா ஒரு பால் அவன் வந்து பையனா கையில் எடுக்கிறான். அந்த பால் வந்து பையனா திறக்குது. அந்த அது என்னன்னே அவனுக்கு வந்து பையனா சுத்தமா தெரியல. இது ஏதோ ஒரு சும்மா ஒரு கனவு அப்படின்னு சொல்லி விட்டுறான். ஆனா ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா அவங்க அம்மா வந்து பையனா போய் மேலே மாடியில் இருக்கக்கூடிய துணியை எடுத்துட்டு வாடா அப்படின்னு வந்து பையனை சொல்லி அனுப்புறாங்க. அவன் வந்து பையனை மாடியில் இருக்கக்கூடிய துணியை வந்து பையனை எடுத்துட்டு வர போறான். எடுத்துட்டு வர போகக்குள்ள வந்து பையனா அவனுடைய ஜட்டி வந்து பையனை காணோம். எங்க அப்படின்னு சொல்லி அந்த சுத்தி முத்தி தேடி பார்த்தா பில்டிங் பின்னாடி வந்து பையனா அவனோட ஜட்டி வந்து பையனை ஊந்துருக்குது. அந்த ஜட்டியை வந்து பையனை வந்து பையனை எடுக்கிறது போகக்குள்ள அங்க வந்து பையனை ஒரு எறும்பு புத்து இருக்கு. என்னடா இது எறும்பு புத்து இம்மா பெருசா இருக்கே அப்படின்னு சொல்லி வந்து பையனை பார்த்துட்டு அவன் அசால்ட்டா விட்டுட்டு போயிடறான். போயிட்டு பிறகு வந்து பையனை கொஞ்சம் நாள் கழிச்சு வந்து பையனை அங்க வேற லெவலான வந்து பையனை மழை வந்து பெய்யுது. அந்த மழையில வந்து பையனை அந்த எறும்பு குத்துக்குள்ள இருந்து அப்படியே வந்து பையனை அந்த மழையில எறும்புலாம் வந்து பையனை நனைஞ்சிரும். அந்த எறும்பு புத்துலாம் வந்து பையனை கரைஞ்சிருச்சு. கரைஞ்சு அதுக்குள்ள இருந்து வந்து பையனை ஒரு பால் வந்து பையனை வருது. அந்த பால் வந்து பையனை மிதந்துக்கிட்டே வந்து பையனை அப்படியே இருக்குது. அதே மாதிரி மழை நின்று போயிடுது. அந்த பால் வந்து பையனை அப்படியே கீழே அந்த பால் வந்து பையனை தரையில இருக்கு. அதே மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அதே மாதிரி அவங்க அம்மா வந்து பையனை திரும்பி போய் துணி எடுத்துட்டு வர சொன்னாங்க. திரும்பி வந்து பையனை அவனோட ஜட்டி வந்து பையனை எங்கன்னு அப்படின்னு சொல்லி காணோம். திரும்பி சுத்தி முத்தி பார்க்கறான், பின்னாடி அங்கே கிடக்குது. சரி அங்கே வந்து பையனை போய் அந்த ஜட்டி எடுக்கலாம்னு பார்த்தா அங்கே ஒரு பால் இருக்கு. அந்த பால் வந்து பையனை ஏற்கனவே வந்து கனவுல வந்து பையனை அந்த பாலை பார்த்துருக்கான்.
சரி, அந்த பால் வந்து பையனை கையில எடுத்து அந்த பால் அப்படியே ஸ்டூப் அப்படின்னு சொல்லி அந்த பையன் அப்படி திறக்குது. திறந்த உடனே வந்து பையன் அதுக்குள்ள வந்து ஒரு பேப்பர் வந்து பையனை வருது. அந்த பேப்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னா, வல்லவனுக்கு குளுவும் ஆயுதம் அப்படின்னு சொல்லி அந்த பேப்பர்ல வந்து பையனை தலைப்பு போட்டிருக்கு. கீழே வந்து பையனை அதை வாசிக்கிறான். அந்த வாசிச்சதுல என்ன இருந்தது அப்படின்னு சொன்னா, நார்த் கொரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நார்த் கொரியா, அதாவது சவுத் கொரியா கீழே இருக்கும், நார்த் கொரியா மேலே இருக்கும். அங்கே கூட வந்து கிம் ஜாங் ஜூங் இருப்பாங்களே, அவங்க ஒரு அந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மலை இருக்குது. நாலு மலைக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூ இருக்குது. அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா தொங்கி போன மாதிரி இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ இருக்கும். பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரும் ரெட் கலரும் சேர்ந்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா கீழே தரையை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா போகிற மாதிரி அந்த பூ இருக்கும். அந்த பூக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி இருக்கும். அந்த மணியை நீங்கள் தின்னீங்கன்னா அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு க்ளூ மாதிரியான ஒரு சக்தி வந்துடும் உங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதில் எழுதியிருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹின்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து பையனா ஒரு குறிப்பு, ஒரு ஒரு என்ன சொல்றது ஹின்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வந்து பையனா ஹின்ஸ்னு சொல்லி கீழே போட்டு வந்து பையனா எழுதி இருக்குது. சரி, அவனுக்கு வந்து பையனா அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு யோசனை அவனுக்கு வந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னா, எப்படியாவது வந்து பையனா அந்த மணியை வந்து பையனா நம்ம எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த பையனை யோசனை வருது. அவன் வந்து நார்த் கொரியாக்கே வந்து பையனை எப்படியாவது போயிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அவன் சாதாரணமாக வந்து பையனை ஃபிளைட் ஏறி அந்த ஊருக்குலாம் வந்து பையனை போக முடியாது. ஏன்னா கிம் ஜாங் ஊ அவர் வந்து பையனா இருக்கிறாரு. அதனால வந்து பையனை எப்படின்னு தெரியாம தான் வந்து பையனை போகணும். ஆனால் அந்த மலை வந்து பையன் அந்த குறிப்பில் எழுதி இருக்குது, பார்டர் பக்கத்திலேயே தான் வந்து பையனை இருக்கு அப்படின்னு சொல்லி எழுதி இருக்குது. சரி, அவனுக்கு வந்து பையனை எப்படியாவது அங்கே போயிடணும் அப்படின்னு சொல்லி எண்ணம் வந்துருச்சு. அதுக்கு வந்து பையனை இங்கிருந்து நூறு கிலோமீட்டர் வந்து பையனை பார்டருக்கு போகணும். அப்போ அவன் கையில காசு இல்லாதனால வீட்டில் வச்சிருக்கக்கூடிய ஒரு உண்டியல் வந்து பையனை சேர்த்து வச்சிருந்தான். அதை உடச்சிட்டு அந்த காசு எடுத்தது உடனே வந்து பையன் அவன் கிளம்பிட்டான். நைட்டு வந்து பையனை கிளம்புறான். அவன் நைட்டு கிளம்பி வந்து பையனை இறங்கிட்டான் அந்த பார்டர்ல. இறங்கி வந்து பையனை எப்படி அந்த பார்டரை கிராஸ் பண்றது, நிறைய போலீஸ்லாம் இருக்கிறாங்க, எப்படி கிராஸ் பண்றது அப்படின்னு சொல்லி அவனுக்கு யோசனை வந்துகிட்டே இருக்கு. அப்பதான் வந்து பையனை அந்த ஹிண்ட், அந்த ஹிண்ட்ஸோடைய ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு சொன்னா, பார்டர்ல இருக்கும் பாரு முடி, அது இழுத்தா உன் கையில ஒரு தடி, அடிச்சாம் பாரு ஒரு அடி, பிளந்தது புது வழி அப்படின்னு சொல்லி அந்த பையனை திரும்பி வந்து பையனை ஞாபகம் வருது. சரி, நம்மளுக்கு வந்து பையனை எங்க இருக்குது அந்த முடி அப்படின்னு தேடக்குள்ள லாஸ்ட்ல வந்து பையனை லெஃப்ட் சைடில் ஓரமா ஒரு பார்டர் ஒரு மரத்துக்கு கீழே வந்து பையனா இருக்குது. அதை வந்து பையனை அவன் பிடிச்சி இழுத்தான். அதே மாதிரி வந்து பையனை அவன் கையில வந்து தடி வந்தது. திரும்பி வந்து பையனை அதே மாதிரி அடிச்சான். ஒரு சுரங்க பாதை வந்து பையனை கீழே வந்து உருவாயிடுச்சு. அப்படியே வந்து பையனை சுரங்க பாதையில வந்து பையனை பார்டர் கிராஸ் பண்ணி அவன் வந்து பையனை போயிட்டான். போயிட்டே இருக்குள்ள அந்த இந்த சுரங்க பாதை ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பையன் ஏறுது. ஏறினா வந்து பார்த்தீங்கன்னா மேல வந்து பையனை அவனுக்கு அந்த மலை வந்து பையனை தெரிஞ்சிருச்சு. அந்த நாலு மலை வந்து பையனை வந்து தெரிஞ்சிருச்சு. ஆனா அவனுடைய லெஃப்ட் சைடில் வந்து பையனை ஒரு பெரிய மிலிட்ரி பேஸே வந்து பையனா இருக்குது. அந்த மிலிட்ரி பேஸ்ல வந்து பையனை ஒரு லைட் வந்து பையனை சுத்திக்கிட்டே இருக்குது. அந்த அந்த லைட் வந்து பையனை வந்து கண்காணிக்கும் அந்த லைட் வந்து பையனை சுத்தினே இருக்கு. இவனுக்கு வந்து பையனை ஒண்ணுமே புரியல, எப்படி தான் நம்ம வந்து பையனை அந்த அந்த நாலு மலைக்கு நம்ம போக போறோம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரே வந்து பையனை குழப்பம். அப்போ அவனுக்கு ஒரு வந்து என்ன யோசனை வருது. அங்க இருக்கக்கூடிய புல்லு செடி எல்லாத்தையும் வந்து பையனை புடுங்கி அவன் மேல வந்து பையனை ஒரு போர்வையா போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போறான். கரெக்டா வந்து பையனை ஒரு கிலோமீட்டர் இங்கிருந்து நகர்ந்து போனோம் அவனை. அவன் வந்து பையனை ரொம்பவே வந்து பையனை கொஞ்சம் கொஞ்சமா இன்ச்சு பை இன்ச்சா வந்து பையனை நகர்ந்து போறான். நகர்ந்து போகக்குள்ள வந்து காலையில சூரியன் உதய டைம்ல வந்து பையனை கரெக்டா அவன் வந்து பையனை போயிட்டான். போயிட்டு வந்து பையனை அந்த மலை தாண்டி வந்து பையனை போறான். போனா வந்து பையனை அங்க ஒரு அதே மாதிரி வந்து பையனை ஒரு பூ வந்து பையனை மாதிரி கிராஸா வந்து பையனா இருக்குது. வித்தியாசமா இருக்குது அந்த பூ. அவன் நினைச்சான் இந்த பூ தான் அப்படின்னு சொல்லி நினைச்ச அந்த பூ வந்து பையனை எடுக்கிறான். அந்த பூ எடுத்ததுக்குள்ள வந்து பையனை மணி எடுத்துட்டு வந்து பையனை வாயில போட்டு தின்னுட்டான். திண்ட பிறகு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா அப்படியே உஸ் அப்படின்னு சொல்லி வந்து பையனை ஒரே ஒளி வந்து பையனை வந்து வந்தது. அப்படியே அந்த மிலிட்டரி பேஸ்காரங்க எல்லாமே வந்து பையனை அங்கே தான் வந்து பையனை பார்த்தாங்க, என்னடா அது ஒளி அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பையனை அங்கே நோக்கி போனா இந்த பையன் வந்து பையனை அங்கே நிற்கிறான். என்னுடைய நாட்டில் நீ எப்படா வந்து பையனை தெரியாம வந்த அப்படின்னு சொல்லி அவனுக்கு வந்து பையனை ஒரு அதாவது சுடுற இது ஒரு சின்ன பையன் கூட வந்து பையனை பார்க்காம அவனுக்கு வந்து பையனை சுடுற ஆர்டர் வந்து பையனை போட்டாரு. அப்போ அந்த பையன் வந்து பையனை எல்லா மக்கள் முன்னாடி வந்து பையனை சுடுறதுக்கு வந்து பையனை ரெடி ஆயிட்டான்.
அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சோல்ஜர் வந்து பையனா வந்து பையனா சுடுறாங்க. அப்போ அந்த சடக்குன்னு சுடுறக்குள்ள அவனுடைய நெஞ்சில் வந்து பையனா அந்த குண்டு போகுது. போய் வந்து பையனா இந்த பக்கம் வந்துருச்சு. ஆனால் வந்து பையனா அந்த போன அந்த ஓட்டையும் அப்படியே வந்து பையனா தெரியுது. அந்த ஓட்டை வந்து பையனா அப்படியே வந்து பையனா திரும்பி வந்து பையனா க்ளோஸ் ஆயிடுது. என்னடா இது சுட்டு வந்து பையனா இவன் சாகவே இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து ஆச்சரியம். அப்போ இன்னுமே ஒரு நாலஞ்சு சோல்ஜர் வந்து வந்து பையனா டட டட டடன்னு வந்து சுடுறாங்க. சுண்ணா வந்து வந்து பையனா ஒண்ணுமே வந்து ஆகல. திரும்பி வந்து பையனா அந்த ஓட்டை உழுற ஓட்டெல்லாம் அப்படியே குளுவால வந்து பையனா மூடிடுது. அப்போ வந்து பையனா அந்த பையன் வந்து அப்படியே வந்து பையனா அவன் கையை அப்படி நீட்டான். அப்படியே அவன் கையில இருந்து வந்து பையனா குளூ அப்படியே வந்து பையனா அங்க இருக்கக்கூடிய ஆர்மி கையில வந்து பையனா சல்லுன்னு வந்து பையனா போயிடுது. அவன் அந்த ஆர்மி மேனுக்குள்ள வந்து பையனா அப்படியே வந்து பையனா போயிட்டான். அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டேன். முழிச்சு ஏஞ்சி பார்த்தா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனவு. இந்த கனவு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படின்றத நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி இந்த கனவு இருந்தது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்பவே தட்டிடுங்க. நெக்ஸ்ட் ஏதாவது ஒரு கனவு வந்தா திரும்பி வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.